الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹன் நாஸ் உத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றியவனாகவும் புகழ்ந்தவனாகவும் எனது ஜும்மா உரையின் கீழ் வருகிறேன். வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், இந்த ஜும்மா என்கின்ற இந்த இறை வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இங்கு வந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையின் கீழ் வருகிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனித சமுதாயத்தை பண்படுத்துவதற்காக பல்வேறு வகையான சட்டத்திட்டங்களை அல்லாஹ் திருமறை குர்ஆன் வாயிலாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்மொழிகள் மூலமாகவும் நமக்கு பல சட்டத்திட்டங்களை வழங்குகிறார். இந்த நிலையில் நாம் வாழக்கூடிய இந்த நிலையில் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மிடம் தவறே வராது என்று சொல்ல முடியாது. தவறு என்று சொன்னால், பாவங்கள் என்று சொன்னால் மனிதனிடம் நிச்சயமாக வரத்தான் செய்யும். எந்த மனிதனும் அதற்கு விதி விலக்கில்லை. அப்ப இந்த நிலையில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படி கற்றுத்தருகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். எப்படி குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், நபியே, உமது பாவத்தில் முந்தியதையும் பிந்தியதையும் உமக்காக அல்லாஹ் மன்னித்தான். மன்னிப்பதற்காக தனது அருள் கொடையை உமக்கு முழுமைப்படுத்திடவும் உமக்கு நேரான பாதையை காட்டிடவும் அல்லாஹ் மகத்தான உதவி செய்வதற்காகவும் இவ்வெற்றியை அளித்தான் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் குறிப்பிடுகிறான்.
என்ன சொல்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் பாவத்தையும் பின் பாவத்தையும் மன்னிச்சுட்டேன் என்று சொல்றான். அப்ப முன் பாவத்தையும் பின் பாவத்தையும் மன்னிச்சுட்டால் ஒரு மனிதன் எப்படி இருப்பார்? எவ்வளவு தூரம் பியூரா இருப்பார்? இப்ப நமக்கு அதுல ஏதாவது ஒரு வகையான ஒரு கேரண்டி சொல்ல முடியுமா? நிச்சயமா இல்ல. எல்லா வகையான பாவங்களையும் மன்னிப்பதற்கு என்று சொல்லி ஒரு சில விதிவிலக்கோடு ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரிகையில் இருந்தாலும் அதை முடித்து விட்டு வரக்கூடிய என்ன செய்யறாங்க? மறுபடியும் சொந்த ஊருக்கு, சொந்த வீட்டுக்கு, சொந்த இடத்துக்கு வந்த பிறகு பாவங்கள்ல முழுவதைத்தான் பார்க்கிறோம் உலகத்துல நிதர்சனமாக. ஆனால் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னுடைய பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே உனக்கு என்ன க்ளோஸ் பண்ணிட்டோம். நீ இப்ப கடந்த காலத்துல செஞ்ச எந்த ஒரு பாவமா இருந்தாலும் சரி, நிகழ்காலத்துல செய்த எதுவாக இருந்தாலும் உனக்கு மன்னிக்கப்பட்டாச்சு என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அப்ப என்ன செஞ்சாங்க? வணக்க வழிபாடுகள் ஈடுபடாம மறுபடியும் பாவ மன்னிப்பு எதுவுமே தேடாம, ஏன்னா அல்லாஹ் தான் உத்தரவாதம் அளிச்சிட்டானா, உத்தரவாதம் கொடுத்தாச்சு, உன்னுடைய முன்பின் பாவத்தை மன்னிச்சாச்சுன்னு. அப்ப செய்ய தேவையில்லையா? நிச்சயமாக என்னுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சுன்னு சொன்னா நான் மறுபடியும் போய் பாவ மன்னிப்பு தேடுவனா? ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க என்று பார்த்தால், நான் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொல்றாங்க. சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாவத்தின் மீது அது நம் மீது படிந்து விடக்கூடாது, அல்லாஹுவை மறுமையில் சந்திக்கும் போது அந்த நிலையில் அல்லாஹ் இதற்காக குற்றம் பிடித்து விடக்கூடாது என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். எவ்வளவோ வந்திருக்கும், எத்தனையோ இருந்திருக்கும், நமக்கு தெரிந்திருக்கும், தெரியாம இருந்திருக்கும். இன்றைக்கெல்லாம் நாம பார்க்கிறோமா இல்லையா? ஒரே ஒரு விஷயம்தான், 1008 பேருடைய பார்வையில் அது 1008 விதமான விஷயங்களாக வருது. ஒருத்தர் அதை சரிங்கிறார், ஒருத்தர் அதை தவறுங்கிறார், இது மார்க்கத்துக்கே எதிரானதுங்கிறார், இது மார்க்கத்தில் இல்லாததுங்கிறார். இப்படி எல்லாம் பல்வேறு விமர்சனங்களை பார்க்கிறோம். அப்ப நாம சாதாரண உலக வாழ்க்கையில் இருக்கும்போது ஒருத்தரை பத்தி சொல்றோமா இல்லையா? அது விமர்சனமா இருக்கலாம், அல்லது அவதூறா இருக்கலாம், அல்லது புறமா மாறலாம், இப்படி எத்தனையோ இருக்கும். ஆனால் நாம சாதாரணமா பேசத்தான் செய்யறோம், சாதாரணமாக சொல்லத்தான் செய்கிறோம். அதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு வகையில் நாம செஞ்சுட்டா என்ன செய்வது? அதனால் ஒரு நாளைக்கு நான் 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். இன்னும் எந்த அளவுக்கு சொல்றாங்க? இறைவா, என்னுடைய மனம் இதை பற்றி அக்கறையற்றதாக இருக்கிறது, கவனமற்றதாக இருக்கிறது, அதனால் என்னை மன்னித்து விடு என்று சொல்லி 100 முறை பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் அவர்களே அவ்வளவு தூரம் அக்கறையோடு இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் எங்கு குற்றம் பிடித்து வருவானோ, ஏதாவது ஒரு விஷயத்தில் குற்றமாக வந்துருமோ, ஏதாவது ஒன்று நமக்கு எதிராக வந்து நின்றுமோ என்று அல்லாஹ்விடம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 100 முறைக்கு மேல் பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று நாம பார்க்கிறோமே. அப்ப நம்முடைய நிலையை நினைச்சு பாருங்க.
இன்றைக்கு நாம் தொழுகக்கூடிய அந்த ஐங்கால வேலை தொழுகையிலாவது நாம பாவ மன்னிப்பு தேடுகிறோமா என்று பார்த்தால் இல்லை. நிறைய பேருக்கு எப்படி அந்த துவாவை கேட்பதற்கு கூட டைம் இல்லை, ஓடிடுறோமா இல்லையா? அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய உலக வேலைகளும் அலுவலர்களும் நமக்கு அமைந்திருக்கிறது. அப்ப இந்த நிலையில் நாம் செய்யக்கூடிய பேசக்கூடிய பேச்சுக்கள், நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய நடவடிக்கைகள், இன்ன பல காரியங்கள் அத்தனையுமே தீமைக்கு வழிவகுக்கிறதா இருக்குன்னு வைங்களேன். ஒரு செல்போன் எடுத்து பார்க்கிறோம், அதுல ஒருத்தர் ஒரு கருத்தை போட்டிருக்கிறான், இவன் பாரு என்ன போட்டிருக்கிறான், இவனுக்கு எதுக்கு இது சொல்லுவோமா இல்லையா? சர்வ சாதாரணமா வரும், மனித இயல்பு தானே. அப்ப இந்த நிலையில் இது பாவமா வராதா? இப்படி எத்தனையோ வகைகள், ஒன்று ரெண்டு இல்லை, அதில் நிறைய ஆபாசங்கள் வருகிறது, அசிங்கங்கள் வருகிறது, எத்தனையோ வகையான காரியங்கள் வருகிறது. நம்மை தேவையே இல்லாமல் இழுத்து விடும். இதை பாரு, இதுக்கு மேல இதை பாரு, இதுக்கு மேல இதை பாரு என்று சர்வ சாதாரணமாக இழுத்து விடக்கூடிய அளவிற்கு இந்த தொழில்நுட்ப கருவிகள் எல்லாம் நம்மிடம் இருக்குதா இல்லையா? பாக்கெட்லயே வச்சு சுத்திட்டு இருப்போம், நம்மளுடைய நெஞ்சுக்கு அருகிலேயே இருக்கும். அப்ப இந்த நிலையில் நம்மிடம் பாவமே ஏற்படாதா? ஆனால் இதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், முன்மாதிரியாக நான் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு தேடுவேன். அப்ப நாம் என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு 1000 முறை தேடினாலும் பத்தாது. அப்ப அந்த நிலையில தான் நாம் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அதில் நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த பாவ மன்னிப்பு தேடுவதில்லை, அலட்சியமாகத்தான் இருக்கிறோம். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். பார்க்கிறோம். இன்னும் எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொல்றாங்க, மக்களே நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடுங்கள், நான் அவனிடம் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பை தேடுகிறேன் என்று அதை சொல்லிட்டே இருக்கிறார். சிந்திச்சு பாருங்க, இந்த அளவுக்கு மக்களை நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ்விட பாவ மன்னிப்பு தேடணும், ஆனா நான் தேடுறேன் என்று சொல்றாங்க. அப்ப இந்த நிலையில் இந்த பாவ மன்னிப்பு என்கின்ற இந்த விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? ஏதோ ரமலான் வந்தா தான் அப்படி விழுந்து விழுந்து தொழுது எல்லா பாவமும் ரமலான்ல மன்னிக்கப்பட்டுரும் என்பதற்காக நாம ஒட்டுமொத்தமா அதையும் ஒரு மாதிரி வச்சிருக்கோம். இதுதான் இந்த வருஷத்துடைய ஒட்டுமொத்த பாவத்தை மன்னிக்கிறது. அது பாவம் மன்னிக்கப்படும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ரசூலுல்லாஹ் எப்படி எச்சரிக்கையா இருக்கிறாங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? கொரோனான்னு ஒரு நோயை கொண்டு வந்தான். அந்த நோயை கொண்டு வந்து அனைத்து நபர்களும் அதற்கு ஒரு ஊசி போடணும்னு சொன்னான். அதற்கு பிறகு இன்னொரு ஊசி, அதற்கு பிறகு பூஸ்டர் போடு, ஹார்லிக்ஸை போடுன்னு கிடந்தானா இல்லையா? அப்ப இந்த நிலையில என்ன ஆச்சு? இன்றைக்கு யாரெல்லாம் அந்த கொரோனா ஊசி போட்டார்களோ அவர்களுக்கு ரத்த உறைதல் ஏற்படும், திடீரென இதய அடைப்பு ஏற்படும், ஹார்ட் அட்டாக் வரும், கேன்சர் வரும் என்று பல்வேறு வகையான விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அந்த மருந்தை தயார் செய்த நிறுவனம் இருக்குதா இல்லையா? அவனே டிக்ளரா சொல்றான். என்ன சொல்றான்? எங்களுடைய இந்த மருந்தால் அதை பயன்படுத்திய அனைவருக்கும் கேரண்டி இல்லை, அவ்வளவுதான் என்று சொல்றான். அப்ப இப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பை தேடுங்கன்ட்டாங்க.
இந்த ஊசி போடாம என்ன செய்ய முடியாது, வெளியூர் போக முடியாது, வெளிநாடு போக முடியாது, அங்க போக முடியாது, இங்க போக முடியாதுன்னு சொல்லி பயமுறுத்தி எல்லாருமே போட்டாச்சு. அப்ப இந்த நிலையில் நமக்கு எப்படி மரணம், எந்த நிலை வேண்டுமானாலும் வரலாம். அப்ப இந்த நிலையில் நபிகள் நாயகம் சொன்ன இந்த பொன்மொழியை நாம் ஒவ்வொருவரும் ஞாபகம் வச்சிருக்கணுமா இல்லையா? எந்த அளவிற்கு நல்லா இருக்கிறாரு, நல்லா தான் இருந்தாரு, கேள்விப்படுகிறோம், குளிக்கத்தான் போனாருங்க, வந்து டிஃபன் சாப்பிட்றேன்னாரு, பாத்ரூம்லயே மயக்கி போட்டு விட்டாரு, செக் பண்ணி பார்த்தா உயிர் இல்லை. கேள்விப்படுறோமா இல்லையா? அப்ப அவருடைய அன்றாட வேலையை கூட இதை செய்துவிட்டு இதை செய்வார் என்கின்ற ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருக்கணும். அப்ப நாம் என்ன செய்யணும்? இன்னும் அதிகம் அதிகமாக நாம் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் 100 முறை பாவ மன்னிப்பு தேடணும். ஏன்னு சொன்னா இந்த பாவத்தோடு அல்லாஹ்வை சந்தித்தால் மறுமையில் மாட்டிக்குமா இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு அவன் நுட்பமானவன். நாம் செய்த ஒரு சின்னதாக இருந்தாலும் சரி, அணு அளவு, அணுவை விட சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதை மறுமை நாளில் கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? ஃபமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நீ அணு அளவு செஞ்சிருந்தீங்கனாலும் அது மறுமை நாளில் உனக்கு, அது அணு அளவு நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அது மறுமை நாளில் வந்து நிற்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த நிலையில் நாம் எப்படி இருக்கணும்? இந்த பாவ விஷயத்தில், பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விஷயத்தில் நிறைய பேர் செய்வார்கள். என்ன செய்வாங்க? ஒரு சிலர்லாம் பார்க்கிறோம், பல மனிதர்கள் திடீர்னு ஒரு சோதனை வரும். ஒரு நபருக்கு கண் கூடாக என்ன செய்யறார்? பல வருடங்களுக்கு முன்பு நாம் ஒரு அலுவலகத்தில் பணிபுரியும் போது அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஓனர் எப்ப பார்த்தாலும் யாரையாவது திட்டிக் கொண்டே இருப்பார், உயிரோடு இல்லை அவர். அப்ப இந்த நிலையில் அவருக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, பாக்கெட்ல நிறைய ஏடிஎம் கார்டு வச்சிருக்கிறார். இந்த சொருகி விட்டு நம்பரை போட்டோம்னா பணம் வருமா இல்லையா, ஏடிஎம் அது வச்சிருக்கிறார். அந்த நம்பரை ஞாபகம் வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, மற்ற ஆளுகள்லாம் என்ன செய்வோம், 1 2 3 4ன்னு சொல்லி பழக்கமான நம்பரை போடுவோம், அல்லது பிறந்த வருஷத்தை போடுவோம், இப்படி பல நம்பர்களை ஈஸியான நம்பரை போடுவோம். அவர் என்ன செய்யறாருன்னா, 1க்கு 10 கார்டு வச்சிருக்கிறோம், எல்லாத்துக்குமே என்ன செய்ய முடியாது, அந்த நம்பர் இந்த நம்பர்னு போட்டுட்டு இருக்க முடியாது, மாத்தி மாத்தி வேற இருக்கணும் பாருங்க. அதனால் எல்லா கார்டுலையும் பின்னாடி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அதுலயே நம்பர் எழுதி வைப்போம். நம்பர் எழுதி வச்சிட்டாரு. ஏதோ வேலைக்காக வண்டியில போறாரு, பர்ஸை ஒழுக்கமா எடுத்துட்டு வைக்காம விட்டாரு, பர்ஸு கீழே விழுந்துருச்சு. எடுத்தவன் என்ன செய்யறான், ஒவ்வொரு ஏடிஎம்மா போய் சொருகி சொருகி 10,000 20,000 50,000 எடுத்துட்டு இருக்கிறான். அப்புறம் பேங்க்கு கூப்பிட்டு பேசி பேங்க் அதிகாரிகள் சொல்லி அந்த கார்டெல்லாம் லாக் பண்ண சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும் அந்த நாள் சம்பவம் நடக்கும். அப்ப அவரை நாம சந்திக்க போறோம். அந்த நிலையில அவர் சொல்றாரு, அவருக்கும் நமக்கும் தொழில் வகையான பழக்கம். அப்ப அவர் சொல்றாரு, சபி இப்படி என்னுடைய மணி பர்ஸ் தொலைஞ்சிருச்சு, பல ஏடிஎம் கார்டு போயிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு மேல அமௌண்ட் எடுத்துட்டானுங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை சொல்லிவிட்டு அவருடைய வார்த்தை என்னவா இருக்குது, நான் யாருக்கும் ஏதோ செஞ்சிருப்பேன் போல, திட்டிருப்பனா இல்லையா, அல்லது வேற ஏதாவது பாவங்கள் செஞ்சிருப்பனா இல்லையா, இதனால் அல்லாஹ் இதன் மூலியமாக என்னை தண்டித்து விட்டான் என்று நான் பயப்படுறேன், நான் அல்லாஹ்ட பாவ மன்னிப்பு தேடுறேன் என்று சொல்றார். சிந்திச்சு பாருங்க. அப்போ நமக்கு ஒரு தீமை வரும்போதுதான் நாம எதை உணர்றோம், நாம ஏதோ பாவம் செஞ்சிருக்கிறோம், நாம ஏதோ தீயது செஞ்சிருக்கிறோம், நாம ஏதோ கெட்டது பண்ணிட்டோம் என்கின்ற உணர்வு நம்முடைய மனதை தட்டுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அளவுக்குலாம் நீ போகாத, ஏதாவது ஒண்ணு உனக்கு நடந்து நீ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இருக்கும்போது வந்து அல்லாட்ட கையேந்தி நிக்காத, ஆரம்பத்திலே கேளு. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மணித்துளியிலும் நீ கேட்டுக்கொண்டே இரு, 100 முறை கேளு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? அப்ப இந்த நிலையில் இந்த பாவ மன்னிப்பு என்பது நாம் இன்றே தேட வேண்டும். இன்னும் அல்லாஹ் இதை சம்பந்தமாக நிறைய வசனங்களை சொல்றான். முகமதே, நீர் அவர்களோடு இருக்கும்போது அல்லாஹ் அவர்களை தண்டிப்பவனாக இல்லை, இன்னும் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கும் போதும் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பதாக இல்லை. எப்படின்னு பாருங்க, அல்லாஹ் இப்ப நம்மளை தண்டிக்கிறான்னு சொன்னா நாம பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நிலையில் இருக்கிறோம்னா அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். சிந்திச்சு பாருங்க. அப்ப என்ன, நாம பாவ மன்னிப்பு தேடிட்டாலே போதும், நமக்கு எந்த இடையூறையும் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான் என்கின்ற இந்த வசனத்தின் மூலியமா தெரிந்து கொள்கிறோம். அப்ப சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க, உங்கள் இறைவனிடம் இருந்து மன்னிப்பு தேடுங்கள், அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான், உங்களுக்கு அவன் தொடர்ந்து மழையை அனுப்புவான், செல்வங்கள் மூலமாகவும் மக்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவுவான், உங்களுக்காக சோலைகளை ஏற்படுத்துவான், உங்களுக்காக நதிகளை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். சிந்திச்சு பாருங்க. எதுக்காக? இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் இவ்வளவு வகையான கிரெடிட்டை கொடுக்குறாங்களாம். எப்படி? மழையை தொடர்ந்து அனுப்புவேன் என்று அல்லாஹ் சொல்றான். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கெல்லாம் பல பகுதிகளில் மழை வேண்டி பிரார்த்தனைகள் நடக்கிறது, தொழுகைகள் நடக்கிறது. எதற்காக? இந்த வெயில் காலம் மிக கடுமையான வெப்பம், அக்னி வெயிலே வரல. சென்ற வருடமெல்லாம் எப்படி இருந்துச்சு? வெயில் இருக்கும், கொஞ்சம் அதிகமா இருக்கும் மற்ற காலங்களை விட. அந்த அக்னி வெயில் என்பதுதான் உச்சபட்சமாக இருக்கும். வெளியிலேயே நடமாட முடியாது. சாலைகள் செல்லும் போது அப்படி வெப்ப காற்று முகத்துல அப்படி வீசும், அதை உணர்வோம். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னா, வெயில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரையிலும் அந்த அக்னி வெயிலாவே இருக்குது. பாருங்க எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அப்ப எவ்வளவு இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் எல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிக அதிகமாக இருக்காது. இதையெல்லாம் பார்த்துட்டு பயந்து எங்க போவோம்? ஆனா கோடை வாஸ்தலமா இருக்கக்கூடிய ஊட்டிக்கு போலாமே, கொடைக்கானல் போலாமேன்னா அவன் சொல்றான், வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு வெப்பம் இங்கு வருகிறது. கிட்டத்தட்ட 86 டிகிரி இங்கேயே பதிவாகிறது. இது 75 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்துன்னு சொல்றான். அப்ப சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த நிலையில் இதுவெல்லாம் இருந்து நம்ம இருக்கக்கூடிய பகுதியிலிருந்தே தப்பிக்கணும். அல்லாவிடம் இருந்து நாம அல்லாவுடைய கோப பார்வையிலிருந்து இந்த வெயிலிருந்து நாம தப்பிக்கணும்னு சொன்னா அதைத்தான் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க.
அல்லாஹ் உங்களுக்கு தொடர்ந்து மழையை இறக்குவான். மழையே வரல இந்த கோடை காலத்துல, எல்லா பகுதியிலும் மழை பெய்யும். அந்த மழை தான் இந்த வெப்பத்தை குறைக்கும். பார்த்தா எங்குமே மழை வரல. அதே நேரங்களில் செல்வம் மூலியமாக உங்களுக்கு உதவுவான், மக்கள் மூலியமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான், இன்னும் சோலைகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ் நம்ம மன்னிப்பை விரும்புறான்னு பாருங்க. அந்த மன்னிப்பின் மூலியமாக அல்லாஹ் இவ்வளவு வகையான நன்மைகளை நமக்கு அள்ளி தர்றான். அப்ப இந்த மன்னிப்பு என்பது ஏதோ நம்ம சாதாரண அந்த கையேந்தி நிற்பது, அல்லாட்ட பாவமன்னிப்பை கேட்பது, அழுது கொண்டு மன்றாடுவது எல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இதன் மூலியமாக இவ்வளவு வகையான கிரெடிட்டை அல்லாஹ் நமக்கு தர தயாரா இருக்கிறான். அப்ப என்ன செய்யணும்? நாம் ஒவ்வொருவரும் மனம் முன் வந்து பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, எந்த அளவிற்கு அவர்கள் எப்படியெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் இரவின் கடைசி நேரங்களில் பாவ மன்னிப்பை தேடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இரவினுடைய கடைசி நேரம் இருக்குமா இல்லையா? அந்த சகருக்கு முன்னாடி தஹஜ்ஜுன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த தொழுகைக்கு எதிர்ப்போமா இல்லையா? அந்த நேரத்தில், அந்த அதிகாலை ஒரு 4 மணி அந்த மாதிரி நேரத்தில், இரவின் கடைசி நேரத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய கேட்டகரியில் உள்ள மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன செய்யணும்? நாம பாவ மன்னிப்பு தேடணுமா? அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து தேட வேண்டும். இன்னும் அந்த இடத்தை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் இரவை 3 பிரிவாக பிரிச்சு வச்சுக்குவானா. இரவை 3 பங்கா பிரிச்சு வச்சுட்டு யாராவது என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களா, அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பை வழங்குகிறேன். யாராவது அவர்கள் வந்து தன்னிடம் ஏதாவது கேட்கிறார்களா, அதை அவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த அதிகாலை என்பது நம்முடைய பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. இன்னும் இப்படி அல்லாஹ் சொல்றான், அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள், உண்மை பேசுவார்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள், நல்வழியில் செலவிடுவார்கள், இன்னும் இரவின் கடைசி நேரத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் மென்ஷன் பண்ணியே சொல்றான். அந்த அதிகாலை நேரம் இருக்குதா இல்லையா, அந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்றே சொல்றான். அப்ப அந்த அதிகாலை நேரம் என்பது பாவ மன்னிப்புக்குரிய மிக முக்கியமான ஒரு நேரம். நாம புரிஞ்சு வச்சுக்கணும். உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலங்களில் எவ்வளோ வகையான தவறுகள் செய்திருப்போம், எவ்வளோ வகையான பாவங்கள் செஞ்சிருப்போம். அது எதுவுமே நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. 1 2 இருக்கும் ஞாபகத்துல, எல்லாமே இருக்குமா சொல்ல முடியாது. அப்ப அந்த அத்துணை வகையான பாவத்தையும் இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் அப்ப அந்த அதிகாலை நேரம் தான் நமக்கு உகந்த நேரம். அப்ப அந்த நேரத்திலிருந்து ஒரு 2 ரக்காத்துகளை தொழுது, அந்த இரவு நேர தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இன்னும் பாருங்க, அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இரவின் அல்லாஹ் வானத்தில் இறங்குகிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ ஒரு ஹதீஸை சொன்னோமா இல்லையா? வானத்தில் இறங்குகிறான், இரவில் ஒரு நேரத்தில் வானத்தினுடைய கீழ் வானத்தில் இறங்கி வருகிறான். அதை மூன்று பங்காக அல்லாஹ் பிரிக்கிறான். என்னிடம் யாராவது பிரார்த்தித்தால் நான் அங்கீகரிக்கிறேன், என்னிடம் யாராவது கேட்டால் அவர்களுக்கு கொடுக்கிறேன், என்னிடம் யாராவது பாவ மன்னிப்பு கோரினால் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் மூன்று வகையான விஷயங்களை சொல்றான். பாவ மன்னிப்பு கேட்டால் அங்கீகரிக்கிறேன், பாவத்தை மன்னிக்கிறேன், யாராவது என்னிடம் கேட்டால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறேன் என்று மூன்று விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் இப்படி தருவான் என்று. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கிறார்கள். எப்படி இந்த பாவ மன்னிப்புக்குன்னு சொல்லி ஒரு பர்டிகுலரா துவா இருக்குமா இல்லையா, அதை சொல்லி கொடுக்கிறாங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ அஹ்திக மஸ்தது வ அஊது பிக மின் ஷர்ரி மா சனது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை கற்றுத் தருகிறார்கள். ஒரு பெரிய துவா. இப்படி நீங்க ஓதணும், இதை நீங்கள் சொல்லி இதன் மூலியமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது தலை சிறந்த பாவ மன்னிப்பு கோரல் என்று ரசூலுல்லாஹ் அதை ஒரு மென்ஷன் பண்ணி நமக்கு சொல்றாங்க. அப்ப இந்த துவாவை கேட்பது என்பது சொர்க்கவாசியில் ஒருவராக இருப்பார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு மனிதர் இந்த துவாவை கேட்டுட்டு அந்த நாளையிலேயோ அந்த நாளினுடைய மாலையிலேயோ இறந்து விட்டால் அவர் சொர்க்கவாசியில் ஒருவராக இருப்பார்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனாலதான் இந்த துவாவை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஒவ்வொருவரும் நாம மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். இன்னும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தொழுகை முடித்த பிறகு சலாம் கொடுப்போமா இல்லையா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று திரும்பவுமா இல்லை, இது முடிந்த பிறகு தொழுகையில் முதல் முதலாக தொழுகை முடித்த பிறகு என்ன சொல்லுவோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு 3 தடவை சொல்லுவோம். அப்ப இதை சொல்லணும். இப்படி சொல்லி பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் காட்டி கொடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான துவாக்களை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு கேந்திரமாக, ஒரு விஷயமாக நமக்கு மாற்றி இருக்கிறது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் இன்றே நம்மளுடைய பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். முதல் உரையிலே பாவ மன்னிப்பு தேடுவோம் என்கின்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை பார்த்தோம். இன்னும் இது சம்பந்தமாக ஏராளமான செய்திகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் ஒரு சில செய்திகள் நமக்கு பல்வேறு வகையான படிப்பினைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்களை மன்னிக்கப்பட்டதாக இறைவன் வாக்குறுதி அளித்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், நமக்கெல்லாம் 5 நேர தொழுகை கடமை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 6 நேர தொழுகை கடமை, இரவில் நின்று வணங்கணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தொழுகை எப்படி இருக்கும் அதை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை பற்றி அந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். எந்த அளவுக்கு தொழுகிறாங்க? இன்றைக்கெல்லாம் நாம 2 ரக்காத்து எவ்வளவு நேரத்தில் தொழுவோம்? மீறி போனா 3ல இருந்து 5 நிமிஷம் கூட தாண்டாது, அவ்வளவு வேகமாக தொழுவோம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை 2 ரக்காத்து எப்படி இருக்குமா? கிட்டத்தட்ட 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரத்தை கடக்கும். அப்ப எத்தனை அத்தியாயங்கள் ஓதுவாங்க? நமக்கு தெரிஞ்சது என்ன? அல்ஹம்து சூரா, துணை சூரா, ஏதாவது ஒரு சின்னதா ஒன்று புல்லவது பிறப்பின்னா பிறப்பில் பழக்கம் விட்டு ஓடிட்டே இருப்போம். ஆனா ரசூல்லா என்ன சொல்லுவாங்க? சூரத்துல் ஃபாத்திஹா அந்த அத்தியாயத்தை ஓதி முடித்த பிறகு அல் பஹரா அத்தியாயத்தை ஓதுவாங்களாம். சிந்திச்சு பாருங்க, எப்படி எத்தனை வசனம் இருக்கு? 288 வசனத்தை அப்படி ஒரே ஸ்ட்ரோக்ல நின்று ஓதுவாங்க. அதை முடிச்சுட்டு அப்படி அடுத்தது என்ன, அத்தையாத்துக்கு போவாங்க, சுஜூதுக்கு போக மாட்டாங்க. என்ன செய்வாங்க அடுத்தது? மறுபடியும் ஆல இம்ரான், மறுபடியும் அடுத்து, மறுபடியும் அடுத்து என்று ஒரு ரக்காத்துக்கே கிட்டத்தட்ட 5, 6, 7 அத்தியாயத்தை ஓதுவாங்களா. சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நேரம் நிக்க வேண்டியது வரும். கிட்டத்தட்ட இந்த அல் பஹராங்கிற இந்த அத்தியாயத்தை நாம MP3 போட்டாலே கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தை தாண்டும் ஓதனா. அப்ப ரசூலுல்லாஹ் ஓதி தொழுது இருக்கிறாங்கன்னு சொன்னா 3 4 அத்தியாயம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வரும். எப்படி ஒரு ரக்காத்தை முடிக்கிறது? அப்ப 2 ரக்காத்துனா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் வருமா? அப்ப அவ்வளவு தூரம் 2 ரக்காத்துகளை தொழுவதற்காக அவர் தொழுதிருக்கிறார்கள் சொன்னா அப்ப எவ்வளவு தூரம் நிற்கும்? அப்ப நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலோட வெயிட்டு கால் இறங்குமா இல்லையா? அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுடைய கால் பாதங்கள் வீங்குது. மனைவி கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தான் உங்களுக்கு வாக்குறுதி அளிச்சுட்டானே, முன்பின் பாவத்தையில அல்லாஹ் மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டான், அப்புறம் எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு நீங்க தொழுகிறீங்க என்று ரசூல்லாட்ட கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பதில் என்னவா இருந்தது? என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? என்ன பதில் சொல்றாங்க? நான் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள ஒரு அடியானா இருக்க விரும்புறேன். சிந்திச்சு பாருங்க, அந்த வார்த்தையை பாருங்க. சுபஹானல்லாஹ், இன்னைக்கு நாம அப்படி சொல்லுவோமா? அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னாங்க. அப்ப அந்த அளவிற்கு ஒரு நன்றி உள்ள அடியாராக இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்வுள்ளவர்களாக அல்லாஹ் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கொடுத்ததற்காக நாம் அல்லாஹ்விடம் நன்றி உள்ள ஒரு அடியானாக, பாவ மன்னிப்பு தேடக்கூடியதாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.